இந்தியா அனுப்பிய சந்திரயான் 2 விண்கலம் முதல் முறையாக நிலவின் மீதான சூரிய ஒளிக்கற்றை வெளியேற்ற நிகழ்வை பூமிக்கு அனுப்பியுள்ளது. கடந்த 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 20ஆம் தேதி சந்திரயான் 2 விண்கலம் வெற்றிகரமாக செலுத்தப்பட்டது. நிலவின் வெளிப்புற பகுதியில் உள்ள தகவல்களை சந்திரயான் 2 அனுப்பியதன் மூலம் விண்வெளியில் நிலவும் வானிலை தாக்கம் குறித்த தகவல் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக பெங்களூருவில் உள்ள இஸ்ரோ கட்டுப்பாட்டு மையம் தெரிவித்துள்ளது. விக்ரம் லேண்டர் கருவியுடன் தகவல் தொடர்பை சந்திரயான் 2 இழந்த போதிலும் தற்போது சூரிய ஒளிக்கற்றை வெளியேற்றும் நிகழ்வு கிடைக்கப்பெற்றிருப்பதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் செல்ல தேசிய பேரிடர் மீட்புக் குழுவின் 180 வீரர்கள் தயார் நிலையில் இருப்பதாக அந்த குழுவின் துணை கமாண்டன்ட் பிரவீன் பிரசாத் தெரிவித்துள்ளார். பருவமழையால் பாதிப்புகள் அதிகம் ஏற்பட வாய்ப்புள்ள பகுதிகளில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஏதுவாக மாவட்ட நிர்வாகம் அழைப்பு விடுத்தால் உடனடியாக புறப்பட்டுச் செல்லும் வகையில் அவர்கள் தயாராக உள்ளனர் என்று அரக்கோணம் தேசிய பேரிடர் மீட்பு படைப்பிரிவின் துணை கமாண்டன்ட் பிரவீன் பிரசாத் தெரிவித்துள்ளார். ரப்பர் படகுகள், கயிறு, உயிர்காக்கும் கருவிகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் ஆழ்நிலை நீர்மூழ்கி வீரர்கள், மோப்ப நாய்களும் தயாராக உள்ளதாகவும் அவர் கூறினார். சுதந்திர போராட்ட தாகத்தை தோற்றுவித்த கவிஞர்களில் குறிப்பிடத்தகுந்தவர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் பிள்ளை. இவரது கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமொன்று வருகுது, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா போன்ற பாடல்கள் புகழ்பெற்றவை. நாமக்கல்லில் அவர் வசித்த வீடு தமிழக அரசின் சார்பில் பராமரிக்கப்பட்டு வருகிறது. நாமக்கல்லில் உள்ள கவிஞரின் நினைவு இல்லத்தில் இன்று அவரது 137வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன், மக்களவை உறுப்பினர் VS Madheswaran, மாவட்ட ஆட்சித்தலைவர் துர்காமூர்த்தி, கவிஞரின் குடும்பத்தினர் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளையின் மார்பளவு சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பல்வேறு தரப்பினர் கவிஞரின் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மாணாக்கர், தமிழ் ஆர்வலர்கள் ஆகியோர் விழாவில் கவிஞரின் பாடல்களை பாடினர். நாமக்கல் கவிஞரின் உறவினர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்பட்டது. கோவை மாவட்டம் ஆனைமலை அடுத்த பாலாற்றின் மையப்பகுதியில் உள்ள ஆஞ்சநேயர் கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற தலம் என்பதால் இங்கு ஏராளமான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இக்கோயிலுக்கு இரவு நேரத்தில் 2 காவலர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று மாலை முதல் பெய்த கனமழையால் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் பாலாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ஆஞ்சநேயர் கோயிலை வெள்ளம் சூழ்ந்ததால் கோயில் இரவு காவலர்கள் அதில் சிக்கிக் கொண்டனர். தகவலின் பேரில் விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு இருவரையும் கயிறு கட்டி மீட்டனர். இதனால் இப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் கோயில் ஆற்றின் மையப்பகுதியில் இருப்பதால் இதுபோன்ற சம்பவங்கள் அடிக்கடி நடைபெற்று வருகின்றன. எனவே இந்த கோயிலுக்கு செல்ல மேம்பாலம் கட்டித்தர வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தருமபுரி நகராட்சிக்கு உட்பட்ட சந்தைப்பேட்டை பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை தோறும் வாரச்சந்தை கூடுவது வழக்கம். இன்று கூடிய சந்தையில் நாளை தீபாவளி என்பதால் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து விவசாயிகள், வியாபாரிகள், பொதுமக்கள் ஆடுகளை விற்பனைக்காக கொண்டு வந்திருந்தனர். 2000த்திற்கும் மேற்பட்ட செம்மறி வெள்ளாடுகள் விற்பனைக்காக வந்திருந்தன. எடைக்கு ஏற்றாற்போல் ஒரு ஆடு 7000த்திலிருந்து அதிகபட்சமாக 30,000 ரூபாய் வரை விற்பனையானது. 3 கோடி ரூபாய் வரை இன்று விற்பனை நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று இரவு பெய்த கனமழை காரணமாக ஈரோடு சத்தியமங்கலம் சாலையில் முழுவதும் மழைநீர் தேங்கி வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. விவசாய நிலங்கள் வழியாக வெளியேறும் மழைநீர் ஐயம்பாளையம் பிரிவு அருகே உள்ள சாலையில் தேங்கி நிற்பதால் வாகனங்களில் செல்வோர் ஆபத்தான சூழ்நிலையில் பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து தகவலறிந்த கவுந்தப்பாடி போலீசார் வாகனங்களை சீர் செய்து அனுப்பி வைத்து வருகின்றனர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே இளந்திரை கொண்டான் ஊராட்சிக்கு உட்பட்ட அம்மையப்பபுரம் கிராமத்தைச் சேர்ந்த முருகன் என்பவர் அவரது நிலத்தில் ஆடுகளை வளர்த்து வந்தார். நேற்று இரவு அப்பகுதியில் பெய்த கனமழையால் அருகே இருந்த தனியார் அரிசி ஆலையின் மதில் சுவர் இடிந்து ஆடுகளின் மேல் விழுந்தது. இந்த இடிபாடுகளுக்குள் சிக்கி 100க்கும் மேற்பட்ட ஆடுகள் உயிரிழந்தன. தகவல் அறிந்து வந்த தளவாய்புரம் காவல்துறையினர் சம்பவ இடத்தில் விசாரணை நடத்தினர்.